வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். Annamalai 2.0 Amitshah சொன்ன ஒற்றை வார்த்தை, உற்சாகத்தில் பாஜகவினர். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. Annamalai பாஜக மாநில தலைவர் பதவியில் இருந்து மாற்றப்பட்ட நிலையில் அவருக்கு வேறு பதவிகள் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் Annamalai க்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என்று Amitshah நாளிதழுக்கு அளித்துள்ள நேர்காணலில் தெரிவித்துள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே உள்ளது. இப்போதிலிருந்தே தமிழ்நாடு அரசியல் களம் பரபரக்க தொடங்கி விட்டது. அரசியல் கட்சிகள் தங்களின் வியூகங்களில் தீவிரமாகி வருகின்றனர். ஆளும் திமுகவை எதிர்க்க அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. அவர்களுடன் மேலும் சில கட்சிகள் கூட்டணியில் இணைவார்கள் என்றும் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்து வருகிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணியில் கடந்த காலங்களிலேயே பல்வேறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டன. அது அப்பொழுதுக்கு தொடர்கிறது, இப்பொழுதும் தொடர்கிறது. கூட்டணி ஆட்சி, முதல்வர் வேட்பாளர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் அதிமுக பாஜக இடையே தொடர்ந்து விவாதம் நிலவி வருகிறது. சமூக வலைதளங்களிலும் அதிமுக பாஜக இடையே வார்த்தை போர் ஏற்படுகிறது. அதே போல் அதிமுக பாஜக கூட்டணியில் தொடர்ந்து விவாதம் ஏற்படும் அளவுக்கு பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah பிரபல தமிழ் நாளிதழுக்கு அளித்த நேர்காணலை மையமாக வைத்து மேலும் பல்வேறு விவாதங்கள் எழுந்துள்ளன. 2026 தேர்தலில் வெற்றி பெற்றால் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும் என்றும் Amitshah தெரிவித்துள்ளார். மேலும் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் குறித்த கேள்விக்கு அதிமுகவை சேர்ந்தவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும் Amitshah பதில் அளித்துள்ளார். ஆனால் அவர் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை தவிர்த்துள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது. எடப்பாடி பழனிசாமியை ஓரம் கட்டுவதற்காகவே அவரின் பெயரை முதல்வர் வேட்பாளர் கேள்விக்கு தவிர்த்துவிட்டு கூட்டணி ஆட்சி குறித்து மீண்டும் விவாதம் ஏற்படும் வகையில் பேசியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த நேர்காணலில் Amitshah Annamalai குறித்து பேசியுள்ளார். Annamalai பாஜக மாநில தலைவராக இருந்தார். அவர் அதிமுக கூட்டணியில் இருந்தபோதே அவர்களை கடுமையாக விமர்சித்து வந்தார். 2024 தேர்தலில் அந்த கூட்டணி முறிந்த நிலையில் பாஜக தனித்து போட்டியிட்டது. ஆனால் பெரிய அளவுக்கு வெற்றி பெறவில்லை. இதனையடுத்து பாஜக மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது. மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் நான் பதவியை ராஜினாமா செய்துவிடுவேன் என்று Annamalai கூறியிருந்தார். இதனால் Annamalai மாநில தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். நயினார் நாகேந்திரன் பாஜகவின் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். Annamalai பாஜக தலைவர் பதவியில் இருந்து விலகியதற்கு அந்த கட்சியில் தொண்டர்களின் சிலர் அதிருப்தியில் தெரிவித்தனர். Annamalai க்கு தேசிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று Amitshah கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நாளிதழுக்கு நேர்காணல் வழங்கிய Amitshah விடம் இதுகுறித்து மீண்டும் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த Amitshah, ஆம், நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், அவருக்கு தேசிய அளவில் பொறுப்பு வழங்கப்படும் என்றும் மீண்டும் கூறியுள்ளார். தேசிய அளவில் பொறுப்புகள் வழங்கப்பட்டாலும் மாநில அளவில் Annamalai முக்கிய பங்காற்றுவார் என்றும் Amitshah கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது Annamalai ஆதரவாளர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.